குஜராத்தின் வடோதராவில் கல்லூரி மாணவர் ஒருவர் மது அருந்தி வாகனம் ஓட்டியதில் ஒரு கோர விபத்து நடந்தது. இதில் ஒரு பெண்ணும் ஏழு பேரும் காயமடைந்தனர். அந்த பெண் மரணமடைந்ததாக கூறப்படுகிறது. இந்த வினோத சம்பவத்தில் காரிலிருந்து இறங்கி இன்னொரு ரவுண்ட் இன்னொரு ரவுண்ட் என்று கத்துகிறார். பின்னர் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று கூறுகிறார். இதனால் கோபமடைந்த பொதுமக்கள் அவரை நிறைய புடைத்தனர். அவர் போலீசில் ஒப்படைக்கப்பட்டார். இந்த குற்றவாளியின் பெயர் ரஷித் ரவி சௌராசியா. அவருடைய நண்பர் பிரவீன். இவர்கள் இருவரும் எம்எஸ் பல்கலைக்கழகத்தில் சட்டம் பயிலும் மாணவர்கள். விபத்து நேரத்தில் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் காரை ஓட்டி கொண்டிருந்தனர். காவல்துறையின் அறிக்கையின்படி எம்எஸ் பல்கலைக்கழகத்தில் சட்டம் பயிலும் மாணவரான சுரேஷியா விபத்து நேரத்தில் நூறு கிலோமீட்டர் மணிக்கு மேல் வேகத்தில் காரை ஓட்டிக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அமரப்பள்ளி வளாகம் அருகே அவர் கட்டுப்பாட்டை இழந்து பல இருசக்கர வாகனங்களை மோதி விபத்தை ஏற்படுத்தினார். தற்போது காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இவ் அவருடன் கார் உரிமையாளர் பிரான்ஷு சௌஹான் அவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். இருவரும் மிக அதிகமாக மது அருந்தியதாக முதல் தகவல் அறிக்கை கூறப்படுகிறது.
புது வியூவர்ஸ் நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும்.